ஸோ ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் எல்லாமே ட்ரெண்டிங்காக பேசிகிட்டு இருக்குது. உங்க எல்லாருக்குமே உண்மையிலே தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் ஆக்டர், தமிழ்நாடோட ஆக்டர், அவர் வந்து கட்சி ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. எல்லாத்துலேயுமே ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படி இப்படின்னு எல்லா பக்கமுமே அவர் அஃபிஷியலாக அவரோட ட்விட்டர்லேயே போட்டுட்டாரு. இதுக்கு எல்லா விதமான விமர்சனங்கள் வருது, எல்லா விதமான அவருக்கான எதிர்ப்புகளோ இல்லை அவரை பற்றி விமர்சனங்களோ, இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த நியூஸ் என்னவா இருக்கும். அந்த அவர் வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு லெட்டரே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம், தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு நேமில் ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதோட நோக்கம் என்ன, அது எதற்காக ஆரம்பிக்க போகிறோம் நாங்கள், இதை பற்றி அவர் ஒரு மூணு பக்கத்தில் அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று கொஞ்சம் வீடியோ வரல, ஸோ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவர் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா, தலைவர் விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு NGO வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம், ஆர்கனைசேஷன். ஸோ அது வந்து அது மூலமாக நிறையா உதவிகள் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அதுவே வந்து எல்லா விஷயத்துலையும் பண்ணுறதுக்கு முடியலை. ஸோ ஏன்னா அதுக்கு ஒரு அரசியல் அதிகாரம் வேணும், தேவைப்படுறது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இப்போ இருக்கிற அரசியலில் எல்லாமே ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரமாக இருக்குது. அது போக மக்களில் ஜாதி வேதம் இந்த மாதிரி பிரித்து ஒற்றுமைக்கு இந்த மாதிரி ஜாதி மதமான பிரித்து ஒரு கட்சி ரன் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி கட்சிகள்லாம் நிறையா இருக்குன்ற சூழ்நிலை வந்து மக்களுக்கே தெரியும். ஸோ அந்த மக்களுக்கு வந்து ஒரு அடிப்படையான தொண்டன், அடிப்படையான மக்கள், அடிப்படையான வசதி அந்த மாதிரி வேணுன்ற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்குன்றது எனக்கும் தெரியும், அது மக்களுக்குமே தெரியும். ஆனால் அது வந்து என்னால் மட்டுமே தனிப்பட்ட முறையில் பண்ண முடியாது, மக்களால் மட்டும்தான் அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ ஏன்னா பிறப்பால் அனைவரும் சமம். ஃபஸ்ட்டே அவர் சொல்லியிருக்கிறது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஒரு ஸ்லோகன் அவர் வச்சிருக்கதே. ஸோ அப்படின்ற அதுவே எல்லாருக்குமே தெரியும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமம்னா பிறப்பால் அனைவரும் எல்லாருமே சமம், அந்த மாதிரி தான் சொல்கிறதா அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு சமத்துவம் உடையதாக இருக்க வேண்டும், அரசியல் மாற்றத்தை வந்து மக்களால் தான் சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா அம்மாவுக்கு அப்புறம் தாய் தந்தைக்கு அப்புறம் இந்த தமிழ்நாடு மக்கள்லாம் வந்து எனக்கு ஒரு பேர் புகழ் எல்லாமே கொடுத்தது தமிழ்நாடு மக்கள் தான். ஸோ இந்த சமுதாயத்துக்கு என்னால் திருப்பி நான் என்ன கொடுக்க முடியுமோ அதுக்காக தான் நான் அந்த அரசியலுக்கே வரேன் அந்த மாதிரியுமே சொல்லியிருப்பார். ஸோ ஒரு உதவ முன் வர வேண்டும் அப்படின்னுமே சொல்லியிருப்பார். எண்ணி துணிக கர்மம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி 25/1/24 வந்து இதை பற்றி பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திலே நாங்கள் எல்லா தலைவரையும் வச்சு அந்த பைலாஸ்லாம் படித்து தான் இந்த முடிவை எடுத்தோம். ஸோ எங்கள் தலைவர் இவர், எங்களோட செயற்குழு பொதுக்குழு கூட்டம் எல்லாமே பண்ணி பைலாஸ்லாம் முடிவு பண்ணி அதுக்கப்புறம் தான் உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது பொதுக்குழு உறுப்பினர்களால் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணிட்டாரு. ஏன்னா எல்லாருமே வந்து நிறைய பேர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய வருஷமாக சொல்லியிருப்பாங்க. ரஜினிகாந்தே சொல்லியிருப்பாரு, நான் ஆரம்பிக்க போகிறேன் ஆரம்பிக்க போகிறேன்ட்டு. ஆனால் இன்ன வரைக்குமே ஆரம்பிக்கலை. ஸோ கமலுமே அந்த மாதிரி தான், நான் வரமாட்டேன் பிடிக்கல அப்படின்னு மாதிரி சொல்லி திடீர்னு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இவர் வந்து ஸோ அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா எல்லாருமே சரோனி இப்போது அந்த ரஜினிகாந்த் அவர் ஆடியோ லான்ச்சில் கூட இந்த பிரச்சனையை பற்றி அவர் பேசியிருப்பார். இப்போ அரசியலுக்கு வரப்போகிறாரு அந்த மாதிரி சொல்லி பேசும்போது ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு இவர் வந்து கட்சி ஸ்டார்ட் பண்ண போகிறாரு, வர போகிறாரு அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன போட்டுருச்சுன்னா, நெக்ஸ்ட்டு என்னன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை போட்டி போட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அரசியல் மாற்றத்தை வழிவகுப்பதே எனது இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஏன்னா 26ல் ஜெயிச்சு மக்கள் விரும்புகிற ஒரு அரசியல் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் அவரோட இலக்காக இருக்குது. ஸோ தேர்தல் அதுக்கப்புறம் இதை வந்து இந்தியா தேர்தல் ஆணையத்தில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கேருந்து ரிட்டன் வந்ததுக்கப்புறம் இந்த எம்பி எலெக்ஷன் முடிஞ்சக்கப்புறம் இப்போ 2 மாதத்தில் வரப்போதில்ல அந்த 2 எம்பி 2 மாதத்தில் வரப்போகிற எம்பி எலெக்ஷன், அதாவது பிரதமர் எலெக்ஷன். ஸோ அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 2026 சட்டமன்ற எலெக்ஷனில் நிற்க போகிறாரு. அதாவது சிஎம் எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷன். இப்போ நடக்கிறது எம்பி எலெக்ஷன் பிரதமருக்கு, அப்போ நடக்கிறது ஸ்டேட்டு, அதாவது சீஃப் மினிஸ்டர். ஸோ இப்போ நடக்கிறது வந்து எம்பி எலெக்ஷன், அப்போ நடக்க போகிறது வந்து chief minister election, CM election. So அதுக்கு வந்து இப்போது சட்டமன்ற அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களோட சின்னம் என்ன, எங்களோட கோட்பாடுகள் என்ன, எல்லாமே அதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்சியோட நிறையா பிரதிநிதிகள் எல்லாமே உறுப்பினர்கள்லாம் அமைச்சு அதுக்காக ஒரு பயங்கரமான ஒர்க் பண்ண போகிறோம் அப்படியுமே சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி அந்த ஒர்க் போயிட்டுருக்கு. ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்புக்கு வலுப்படுத்தப்படும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்படும். தேர்தல் ஆணையத்தை அங்கீகாரம் பெற்றதுக்கப்புறம் கட்சி விரிவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ரொம்பவுமே பகிரங்கமாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
இனிமேல் இவர் வராரு அவர் வராரு வரலை அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவரே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இதுக்கு முடிஞ்சதுக்கப்புறமே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நோக்கத்தோடு தான் நான் வரேன், இதுக்காக தான் வரேன். ஏன்னா நிறையா விதமான மக்கள் விரும்புகிற கட்சி, நிறைய விதமான மக்கள் விரும்புகிற ஒரு அடிப்படையான மக்கள் என்ன விரும்புகிறானோ அதை நான் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியுமே வராரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2024 சட்டமன்ற எலெக்ஷனில், எம்பி எலெக்ஷனில் எந்த கட்சிக்குமே நான் போட்டி விடுவதும் இல்லை, அவர் வரப்போகிறதும் இல்லையா, எந்த கட்சிக்குமே நாங்கள் ஆதரவு கொடுக்கறதும் இல்லை, பொதுக்குழு செயற்குழுவில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது அப்படிமே சொல்கிறார். ஸோ அது சொல்லிட்டு அதுக்கப்புறமே சொல்கிறாரு, இது வந்து அரசியல் வந்து தொழில் அல்ல, ஒரு புனிதமான மக்கள் பணி எனக்கு. ஸோ இது வந்து அரசியல் உயரம் மட்டுமல்ல, அதன் நீளமான அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள எம்மோனோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து கற்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இதுக்காக அவர் நிறைய பேர்கிட்ட ஸ்டடி பண்ணி நிறைய பேர்கிட்ட கேட்டு ரொம்ப வருஷமாகவே அவர் வந்து இதெல்லாம் ரொம்ப டைம் பீரியடாகவே ரொம்ப வருஷமாகவே அரசியல் வர்றதுக்காக நிறையா பெரியவங்ககிட்ட கேட்டு நிறையா ஒரு பார்த்துருப்போம். நிறையா ஃப்ளட்டில் இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த மாவட்ட ரீதியாக மார்க் எடுத்தவங்களுக்கு, அப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த ஜல்லிக்கட்டில் அங்கே போய் எல்லாம் நின்றதுக்கு, ஸோ இந்த மாதிரி அந்த ஸ்டெர்லைட் எலெக்ஷன், ஸ்டெர்லைட் அந்த இது எலெக்ஷனில் இந்த ஸ்டெர்லைட்டு ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சுல்ல. ஸோ அந்த இதுக்கு எல்லாத்துக்குமே அவர் வந்து வாய்ஸ் கொடுத்துருப்பாரு. ஆனால் சைலண்ட்டாக இருந்திருக்கும், வெளியே வராமல். ஸோ அதெல்லாம் இருந்து பார்க்கும்போதே தெரியும் அவர் வர போகிறாரு அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் அதான் மீன் பண்ணியுமே சொல்லியிருக்காரு. ஸோ அதான் அதோட என்ன சொல்கிறாரு, பல பேர்கிட்ட கற்றுக்கிட்டு பொழுதுபோக்கு இல்லை, இது என்னோட ஆழமான வேங்கை அப்படின்னு சொல்கிறாரு. வேங்கைனா ஒரு அல்டிமேட்டான கோல், ஒரு பெரிய கோல், எல்லாருக்குமே ஒரு பெரிய கோல் இருக்கும், நான் இந்த மாதிரி ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் ஒரு ஆழமான வேங்கைன்னு அர்த்தம். ஸோ அது சொல்லிட்டு அதுக்கப்புறமே சொல்கிறது, இது முழுமையாக நான் இறங்க போகிறேன், எனக்கு இருக்கிற சினிமா கமிட்மெண்ட்ஸ்லாம் நான் முடிச்சுட்டு, எனக்கு இருக்க அதெல்லாம் முடிச்சுட்டு சினிமா விட்டு நான் விலக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. நிறையா பேர் வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லியுமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் சொல்லிட்டாரு. நிறையா இப்போ ரீசெண்டாக நிறையா இன்டர்வியூஸ்லாம் அவங்க அப்பாவே நிறையா அவரை பற்றி சொல்லியிருப்பார். ஸோ உங்கள்கிட்ட கேட்குற என்ன கொஷின்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அவர் வந்தது நல்லதா இல்லை கெட்டதா, இல்லை அவர் வரலாமா? உங்களோட ஒப்பீனியன் என்ன மக்கள் தான் சொல்லணும். ஸோ மக்களாகிய நான் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேபி இது ஒரு ஃப்யூச்சர் ஃபீட்பேக்காக கூட இருக்கலாம். 2026 என்னன்னாலும் மாறலாம். ஏன்னா Will see, wait பண்ணி பார்ப்போம். ஓகே கைஸ், பாய். நம்ம சேனல் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி இனிமேல் வீடியோஸ் வந்து நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவுமே நம்மளும் இது பண்ணி இது பண்ணி ஒரு நேற்று ஹெல்த் இஷ்யூஸ் ஆயிடுச்சு, அதனால தான் பண்ண முடியல. ஸோ இனிமேல் கண்டிப்பாக வந்துடும். Okay guys, bye.